வணக்கம் மக்களே, இனிய காலை வணக்கம். ஸோ கண்டிப்பா இது வந்து 50வது நாள். ஆக்சுவலா இன்னைக்கு தான் 50வது நாள், நேற்று 49வது நாள் Bigg Boss Tamil சீசன் 9ஓட. ஸோ இந்த வீடியோல வந்து நேற்று எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நடந்த விடயங்களை பேச போறோம். இது பார்ட் 1, பார்ட் 2 வந்து ஒரு 1 hour கழிச்சு வரும், சரிங்களா? ஸோ இதில் வந்து நான் ஆரம்பத்திலே சொன்னேன், விஜே பார்வதி, Divya, Sandra, பிரஜின் ஒன்று ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை, அவ்வளவு கேடு கெட்டதுகள், நாய் வாழை நிமித்தினா கூட இதுகளோட வாழை வந்து நிமித்த முடியாது அப்படின்னு. ஸோ Divya அவர்கள் வந்து Vijay Sethupathi அண்ணாவை அவர்களையே குறை சொல்றாங்க. சொல்லப்போனா Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்கு பேச தெரியாது, ஷோ நடத்த தெரியாது அப்படின்ற ரீதியில அவங்களுடைய பல விடயங்கள் இருந்திருக்கு. அதுலயும் ஒரு கட்டம் வந்து எடிட்டர் இதெல்லாம் காமிச்சா என்ன நடக்குமோன்னு போட்டு கேமராவை திருப்புற அளவுக்கு Divya, Sandra Vijay Sethupathi அண்ணா அவர்களை பத்தி பேசியிருக்காங்க. அதுக்கு ஆமாசாமி பிரஜின் போட்டிருக்கான், சரிங்களா? சரி, அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Divya வுக்கு Sabari அவர்கள் உருவத்துல காலமே உடனடியா போட்ட ஒரு குறும்படம், தரமான ஒரு பதிலடி. அது நான் இப்ப சொல்லிக்குள்ள உங்களுக்கு புரியும். இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பல பேருக்கு போகும், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து Divya ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த கதவை திற, நான் Bigg Boss கிட்ட கேட்கிறேன், கதவை திறப்பாரு, நீங்க போங்க, உங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு வாங்கன்னு பிரஜின் சொன்னாரு. சேது அண்ணா அவர்கள் அதை வச்சு செய்தார் பிரஜின் கிட்ட. நீங்க என்ன Bigg Boss ஆ, நீங்க யாரு சார் இதை சொல்றதுக்கு அப்படின்ற ரீதியில சேது அண்ணா அவர்கள் பிரஜினையும் செஞ்சிருப்பாங்க. Sandra வோட வார்த்தைகள், அதாவது Sandra பேசினதுல ஒரு 5% தான் வந்துச்சு, 95% வரல. ஸோ அப்ப Sandra பேசின வார்த்தைகள், Divya பேசின வார்த்தைகள், திமிரு, அதுக்கெல்லாம் சேது அண்ணா அவர்கள் சாட்டர்டே வச்சு செஞ்சிருப்பாங்க. இவங்க அந்த காண்டில் என்ன பண்றாங்கன்னா, ஸோ அது இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லியிருக்கணும், மற்றபடி நீங்க சொன்னது பெருசா தப்பில்லை அப்படின்ற மாதிரி. அதாவது இவங்க திவாகர் அவர்களை பற்றி சொல்லியிருப்பாங்க, நான் Bigg Boss கிட்ட கேட்கிறேன், கதவை திறக்க சொல்லி நீங்க வந்து Bigg Boss கிட்ட கேட்டுட்டு போங்க அப்படின்ற மாதிரி அப்படி சொல்லியிருக்கணும். ஆக்சுவலா சேது அண்ணா அவர்கள் இவங்க அப்படி சொன்னதுக்கு அந்த வாரமே இவங்களை வந்து திட்டுனாங்க, நீங்க ஒரு கொண்டஸ்டன்ட் தான், அதை மறந்துடாதீங்க Divya அப்படின்னு சேது அண்ணா அவர்கள் வச்சு செஞ்சாங்க. இந்த மரமண்டைக்கு மண்டையில ஏற இல்லை, சரியா? அப்ப இங்க வந்து சேது அண்ணா அவர்கள் மீது இருக்கிற காண்ட இப்படி சொல்லுது. அடுத்தது வந்து இன்னொரு வீடியோ சொல்லுது என்னன்னு அப்படின்னா, எனக்கு உண்மையாவே சுகம் இல்லை, வருத்தமா இருந்துச்சு, தலையடியா இருந்துச்சு, Sandra உனக்கு தெரியும் தானே அப்படின்ற மாதிரி. அப்போ அதாவது சேது அண்ணா அவர்கள் பேசினது தப்பு, சேது அண்ணாக்கு தெரியாது, அவர் தப்பா பேசிட்டாரு. இந்த ரெண்டுக்குமே வந்து தெரியும், இந்த ரெண்டுமே வந்து சரியா பண்ணுது. ஸோ அப்போ அந்த ரீதியில் அவங்க வந்து எனக்கு உண்மையிலேயே வருத்தம் தான், சுகம் இல்லாமல் இருந்தது அப்படின்னு. ஸோ அப்போ உண்மையிலேயே நமக்கு தலையடி இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், டாக்டர் வந்து பார்த்து மெடிசின் தந்ததுக்கு அப்புறம் நம்ம உடனடியாக அதை போடுவோம்ல. ஆனா இந்த அம்மாவுக்கு தலையடியா ஜெயிலுக்குள்ள போக மாட்டாங்களா, பயங்கரமான இதுவா. ஆனா ஒரு டாக்டர் வர்றாங்க, அவங்க வந்து பாக்குறாங்க, அவங்க மெடிசின் கொடுக்குறாங்க, அவங்க அட்வைஸ் பண்றாங்க, அதெல்லாம் ஃபாலோ பண்ணாம நீ காலையில வரைக்கும் நீ வந்து ஒரு 10 மணிக்கால வந்த மாத்திரையை போடாம இருக்க அப்படின்னா உண்மையிலேயே சுகவீனமா இருக்கிறவங்க பண்ணுவாங்களா? ஒண்ணு. ரெண்டாவது வந்து இது வீட்டுல இவங்க இல்லை, இல்ல ஷூட்டிங்ல கூட இல்லை, இவங்க ஒரு Bigg Boss ஷோல இருக்காங்க. 105 நாட்கள் தான் ஆட்டம். அதுலயும் ஒவ்வொரு நாளும் டாஸ்க் கொடுக்கப்படும். வீட்டு வேலைகள் செய்யணும், போட்டியாளர்களோட எதிர்த்து போடணும், எல்லாரையும் கவனிக்கணும், வீட்டை கவனிக்கணும், Bigg Boss அட்வைஸை மெயின்லி ஃபோக்கஸ் பண்ணணும். அப்ப அதுக்கு ஹெல்த் நல்லா இருக்கணும். அப்ப உண்மையிலேயே ஒரு கேம்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ நமக்கு ஏழாம போச்சே, இப்படியே விட்டா இது ஓரஸ்ட் ஆயிருமே அப்படின்னு ஆச்சாவது அந்த மருந்தை வந்து போட்டிருப்பாங்கல்ல. 2, 3, சரி நம்ம பிக் பாஸோட சொன்ன டாஸ்க்கை தான் பண்ணல, வீட்டை க்ளீன் பண்ணல, பிக் பாஸுக்கு இப்போ ஜெயிலுக்கு போக சொல்றாரு, அப்ப அதுவும் நம்ம போவே இல்லை, சரி நம்ம தலையடின்னு இருக்கிறோம்னு டாக்டரை வர வச்சு கூட ஒரு மெடிசின் தர்றாங்க, சரி அதுக்காக நம்ம போடுவோம் அப்படின்னாவது இருந்திருக்கணும். உண்மையிலேயே சுகம் இல்லாமல் இருந்திருந்தா, இல்லை உண்மையிலேயே ஒரு நல்ல மனசு இருந்ததா அதை வந்து பண்ணியிருக்கணும். ஆனா அதையும் இந்த அம்மா பண்ணல. ஆனா இது 3, 4 சேது அண்ணா அவர்கள் அப்போ கேட்கக்குள்ள வாயை மூடிக்கொண்டு இருந்து போட்டு சேது அண்ணா அவர்கள் அவ்வளவு தூரம் சொல்றாங்க. நீங்க வந்து பார்த்தது Divya Vijay Sethupathi அண்ணாவோட கான்வர்சேஷன் ஒரு 25 நிமிடம் இருக்குமா, 30 நிமிடம் இருக்குமா? ஆனா கிட்டத்தட்ட லைவ்ல பார்த்தவங்க சொன்னது என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட 1 hour 10 minutes கிட்ட சேது அண்ணா அவர்கள் இந்த அம்மாட்ட கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. அதாவது Divya நீங்க சொல்லாம நான் போக மாட்டேன், Divya நீங்க சொல்லாம நான் விட மாட்டேன். ஏன் Divya அப்படி பண்ணீங்கன்னா அந்த மனுஷன் நின்று ஒன்று கேட்டு கொண்டு இருந்திருக்காரு. இந்த அம்மா பாதி நேரம் உட்கார்ந்தான் இருந்திருக்கு. சரியா? அப்ப வாய்க்குள்ள கொழுக்கட்டையா வச்சிருந்த Divya, அப்ப எங்க போச்சு உன்னோட இது, அப்ப நீ வாயை திறந்து சொல்ல வேண்டியதானே அப்படின்ற மாதிரி தான் மக்கள் கேட்கிறாங்க. இது அடுத்தது Divya சேது அண்ணா இதே குறை சொன்னது. ஆனா மக்களுக்கு தெரிஞ்சு போட்டு இது எப்படிப்பட்ட போலியான ஒண்ணு அப்படின்னு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சேது அண்ணா அவர்கள் அவ்வளவு ஒவ்வொரு முறையும் சொல்றாங்க, குரூப்பா ப்ளே பண்ணாதீங்க, குரூப்பா டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இந்த வாரமே சொல்லியிருந்தாங்க நாமினேஷன் எல்லாம் குரூப்பா பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி. ஆனா இதுகள் தொடங்கிச்சுது, எல்லார பத்தியும் தப்பா திரும்ப 3 உட்கார்ந்து தின்னுக்கிட்டு பேசி கொண்டிருக்கேன். அதுல முக்கியமா என்ன அப்படின்னா சேது அண்ணாக்கே பதிலடி கொடுக்குற மாதிரி இது சொல்லுது. நானும் சாண்ட்ராவும் ஒன்னா தான் இருப்போம், ஒன்னா தான் ப்ளே பண்ணுவோம். நான் எனக்கு கொண்டு நான் அவ வருவா, அவ கொண்டு நான் போவேன். அப்ப நீ கேமுக்கு வரையில, அப்ப நீ கேமுக்கு வரையில, நீங்க ஷோக்கு வர முதலே இந்த Divya, பிரஜின், Sandra, இப்ப இன்னொரு கதை போது விஜே பார்வதிக்கும் இதுகளுக்கும் முதலே தொடர்பு இருக்கு அப்படின்னு. ஸோ இந்த ஷோக்கு முதல் போகும் முதலே இதுகள் பேசிட்டு தான் வந்துச்சு அப்படின்னு. சரியா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள நீங்க அந்த குரூப் விஷயத்தை மெயின்டைன் பண்ணுவீங்க, ஹோஸ்ட் டைம் அதிக மாட்டீங்க. ஹோஸ்ட் சொன்னா ஹோஸ்ட் சொல்லைக்குள்ள மூடிக்கிட்டு இருப்பீங்க, ஹோஸ்ட் போனதுக்கு அப்புறம் நீங்க வந்து பேசுவீங்க. அவ்வளவு கோலத்தனம் Divya. சரி, இதை விட கொடுமை என்ன தெரியுமா? Vijay Sethupathi அண்ணா அவர்கள் இடத்துல வேற யாராவது ஹோஸ்ட் இருந்தா இந்த நேரத்துக்கு பிரச்சனைக்கு ரெட் கார்டு, பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கு ரெட் கார்டு. மலையாள பிக் பாஸ்ல மோகன்லால் சார் அவர்கள் அப்படி ஒரு கபிள்ஸுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பினாரு. கிட்டத்தட்ட இப்படியான விடயத்துக்கு தான் சீசன் 4 நினைக்கிறேன். டிம்பிள் பால் வந்திருப்பாங்க, அவங்களோட விடயத்துல ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் வருவாங்க, அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுப்பாங்க.
ஸோ அப்ப சேது அண்ணா அவர்களிடத்துல கமல்ஹாசன் அவர்கள் இருந்திருந்தா கண்டிப்பா Vijay Sethupathi அண்ணா போல பார்த்து கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. ரெட் கார்டு தான். ஈவன் கமல்ஹாசன் அவர்கள் எபிசோட் நடக்கும் முதலே Bigg Boss டெர்மினேட் பண்ணி ரெண்டையும் அனுப்பியிருப்பாங்க. ஸோ அப்ப அந்த Vijay Sethupathi அண்ணா அவர்களை பத்தி ஒரு Divya இப்படி பொய்ய தப்பா சொல்லிக்குள்ள பிரஜினன்றவன் ஆமா சாமி போடுறான், ஓமோ ஓமோ ஓமா அப்படின்னு. ஸோ இது வந்து Divya வோட கேவலமான கேடுகட்ட கான்வர்சேஷன் வித் அனதர் கேடுகட்ட Sandra, அனதர் கேடுகட்ட பிரஜின். சரிங்களா? ஸோ இது ஒரு பக்கம் முடிச்சு போட்டு இன்னொரு நாடகம் போட்டாங்க. வெளியில போய் எல்லாருடையும் சிரிச்ச முகத்தோட திருஷ்டி சுத்தி போடுறாங்களாம். ஏமா நீங்க 3 பேருமே 4 விஜய் பார்வதி இந்த 4மே வெளியில போனா வீட்டை பிடிச்ச தரித்திரம் போயிடும். இந்த Bigg Boss சீசன் 9 பிடிச்ச தரித்திரமே இந்த 4 தான். அந்த தரித்திரம் போயிடும். நீங்க திருஷ்டியெல்லாம் போட தேவையில்லை. சரியா? ஸோ ஓகே, இது இருக்கக்குள்ள காலம் ஒரு குறும்படம் போட்டுச்சு. சரியா? நல்லவங்களுக்கு ஒண்ணுன்னா அவங்க பேச முதல்ல இல்ல மக்கள் பேசுவாங்க, இல்ல கடவுள் காலம் மூலம் பேசுவாங்க அப்படின்னு. அது என்ன அப்படின்னா, இந்த Divya சொன்னாங்க Sabari அவர்களை பார்த்து இன்னைக்கு எபிசோட்ல Sabari வெளியில பார்த்த Sabari வேற, இங்க பாக்குற Sabari வேற அப்படின்னு. ஆக்சுவலா இவங்க Sabari யை நேரில் மீட் பண்ணல, இவங்க யார் மூலமா கேள்விப்பட்டிருக்காங்க, பார்த்திருக்காங்க, அதை வச்சு சொல்றாங்க. இவங்க சொல்றாங்க, அதாவது Sabari நடிக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு அது வெளியில ஒரு மாதிரியும் உள்ள ஒரு மாதிரியும். ஏமா நீ வந்து Vijay Sethupathi அண்ணா அவர்கள் எபிசோடுக்கு முதல் நீ வீக்ல வேற மாதிரி இருப்ப, அது உலக மக்கள் பார்த்தாங்க. அதாவது நீ அதை போட்டியாளர்கள்ட்ட நீ எப்படி இருப்ப, உன்னோட Sandra பிரஜின் இப்போ விஜய் பார்வதி கிட்ட எப்படி இருப்பன்றது ஒரு உன்னோட ஒரு முகம். வீக்கெண்ட் எபிசோட்ல நீ எப்படி இருப்பன்றது உன்னோட ரெண்டாவது முகம். மூணாவது முகம் வந்து வீக்கெண்ட் எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் சேது அண்ணா அவ்வளவு தூரம் கேட்க கேட்க வாய்க்குள்ள கொழுக்கட்டை வச்சிருந்த மாதிரி இருந்து போட்டு அந்த மனுஷன் போனதுக்கு அப்புறம் நீ பேசுறல்ல, இது உன்னோட மூணாவது முகம். நாலாவது முகம் வரும் Sandra versus Divya, Divya versus Vijay Parvathi, இது நாலாவது முகம். அப்போ நீ எல்லாம் நம்ம Sabarinathan அவர்களை பத்தி பேச உனக்கு வக்கு இருக்கா? சேதுவன் நஷ்டல கேட்கணும்னா உனக்கு வக்கு இருக்கா? டிசிப்ளின் படிப்பிக்க போறேன், டயக்ராம் படிப்பிக்க போறேன், குரூப் வலிக்க போறேன்னு சொல்லி போட்டு 3 வேளை தின்றது ஒன்னா இருந்து, 3 வேளை தூங்குறது ஒன்னா இருந்து, 3 வேளை அப்படின்ன மாதிரி தின்றது தூங்குறது அடுத்தவங்களை பத்தி புரணி பேசுறது ரிப்பீட் அதை பண்ணி கொண்டிருக்கிற நீ எல்லாம் Sabari யை பத்தி பேசுற அப்படின்ற மாதிரி மக்கள் செருப்படி கொடுக்குறாங்க. இது நைட் நடந்த ஒரு அப்டேட் மக்களை. அடுத்து Sabari அவர்களுடைய தரமான சம்பவம் ஒன்று இருக்கு. அது இந்த வீடியோ போட்டு ஒரு 1 ஹவர்ல அடுத்த வீடியோல போடுறேன். சரிங்களா? நன்றி.